இந்த மல்லிகை பூவுக்கு கல்யாணம், குளிர் மார்கழி பனியில் ஊர்கோலம். சொல்லத் துடிக்கின்ற சந்தோஷம், அந்த சுகம் கூட ஒரு வகை சங்கீதம். இந்த மல்லிகை பூவுக்கு கல்யாணம், குளிர் மார்கழி பனியில் ஊர்கோலம். வாவென அழைத்திடும் பள்ளியறை, என்னை நில்லென்று துடித்திடும் நாணத்திரை. பால் கொண்டு நிலம் பார்த்து செல்வேன் நான், வீரல் பட்டதும் முகமூடிக்கொள்வேன் நான். ஆடும் இடை தினம் கூடும் சுகம் இதம் இதம், தேகம் அதன் பாவம் தரும் மோகம் அதில் வரும் வரும். தேகம் அதன் பாவம் தரும் மோகம் அதில் வரும் வரும். இந்த மல்லிகை பூவுக்கு கல்யாணம், குளிர் மார்கழி பனியில் ஊர்கோலம். சொல்லத் துடிக்கின்ற சந்தோஷம், அந்த சுகம் கூட ஒரு வகை சங்கீதம்.